வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் வைக்கல் கட்டுற மிஷின் ஏன் தேவை, வைக்கல் கட்டுற மிஷினில் என்னென்று வைக்கலை கட்டுறது, அது என்னென்று வேலை செய்யுது, இதில் எத்தனை வகையான மிஷின்கள் இருக்குது. அதாவது இந்தியாவில் தான் இந்தியாண்ட மிஷின்கள் தான் எங்களுக்கு கூட பொருத்தமாக இருக்கிறதால ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் சரி அல்லது பாவனைக்கும் சரி இந்தியாவோட மிஷின்கள் எங்களுக்கு கூட பொருத்தமாக இருக்கிறதால கொஞ்சம் இந்தியாவில் அவைலபிளான கிடைக்கக்கூடிய மிஷின்களை தான் கொஞ்சம் கூட நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறேன் இதில். அதை விட நீங்கள் எப்படி வேலை செய்தன்றதில் அதோட இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஒரு வைக்கல் கட்டுற மெஷின் ஒன்றை நீங்கள் வாங்கி கொள்ள விரும்புகிறாக்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க வேணுமென்றது என்னோட பரிந்துரைப்பு. அதோட விவசாயம் சார்பாக தொடர்பான கல்வி நெறிகளை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் கட்டாயம் இதை ஃபுல்லாக பார்க்க வேணும். ஏண்டா நீங்கள் ஃபோன்லையும் சரி அல்லது நேர்லையும் சரி நீங்கள் கேட்குற நிறைய கேள்விகளை வச்சு கொண்டு தான் நான் இந்த வீடியோ செய்திருக்கிறேன். எப்படி இது கட்டுது, எப்படி இது இந்த எஃபிஷியன்சி, அதாவது வினைத்திறனை கூட்டுறது எப்படி, இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, இதோட ஆஃப்டர் சேல் சர்வீஸ் எப்படி இருக்க போகுது, ஒரு மெஷினின் விலை என்ன, இது இந்த பராமரிப்பு செலவு எப்படி இருக்கும், ஒரு லீசிங் அதாவது எங்கள்கிட்ட வாடகை கொள்வனவு தவணை கொள்வனவு முறையில் வாங்கினா எத்தனை போகத்தில் எத்தனை சீசன் என்று சொல்லுவோம், எத்தனை போகத்தில் இதுண்ட முதலீடை நாங்கள் கட்டி முடிக்கலாம், அதுக்கு பிறகு எவ்வளோ காலத்தில் இதுண்ட லாபம் வரும் என்ற போன்ற தகவல்கள் நீங்கள் அடிக்கடி என்னிட்ட கேட்குற நீங்கள் அதுகளும் எல்லாத்தையும் இதில் சேர்த்துருக்கிறேன். அப்போ முடியும் வரைக்கும் நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்வது உங்களுக்கு பூரண தகவலை தரும். இது நான் ஒரு ப்ரொஃபஷனல் யூடியூபர் இல்லை என்றபடியாக இது மொபைலால் வீடியோ எடுத்துட்டு மொபைல்லையே கேப்கட் சாஃப்ட்வேரை பாவிச்சு கொஞ்சம் ஒழுங்காக தர வேணுமென்றதுக்காக கேப்கட்டுக்கு பே பண்ணி பெய்ட் வெர்ஷன் ஒன்று பாவிக்கிறேன். அப்படி இருந்தும் இது நானே எல்லாத்தையும் செய்கிறபடியாக ஒரு நீங்கள் மற்ற யூடியூபர்ஸ் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு தொடர்ச்சி அல்லது இடையில இடைவெளி எல்லாம் இருக்கக்கூடும். ஏனென்றால் நான் இந்த வீடியோவில் கட் பண்ணல, எடுத்த வீடியோ அப்படியே போட்டு விட்ருக்கேன். அப்படியே போட்டு உங்களுக்கு நீங்கள் அதில் பார்த்து அதில் போய் கொண்டிருக்கக்குள்ளேயே விஷயங்களை சொல்கிறதுக்கு தான் நான் விரும்பியிருக்கேன். இப்போ இந்த வைக்கல் கட்டி முடிஞ்சுது, சுற்றி முடிஞ்சுது, உள்ளுக்கு சணல் சுற்றுது. சணல் சுற்றி முடிய சணலால் கட்டுறார். சணல் சுற்றி முடிய இதில் வெளியில் வைக்கல் இப்படி முட்டை கோழி முட்டை போட்ட மாதிரி வெளியில் வருவார் பாருங்க. அவர் அங்கே அந்த லிவரை இழுக்கிறார், இவர் வெளியில் வாரார். இப்படி தான் இருக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக. அதை நாங்கள் விஷயங்களை காய்ச்சோட்டு போவோம். அந்த இடத்துல ஏதாவது சொல்லணுமெண்டா அப்படியே வச்சு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு அதுதான் நல்ல வழி ஒன்று தோணுச்சு. என்னென்னு சொன்னால் இல்லாட்டி எனக்கு இது எல்லாத்தையும் எடிட் பண்ணி உங்களுக்கு இது ஒரு செயற்கைத்தனமாக இருக்குமோ அல்லது இருக்க இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் அப்படி தர்றதுக்கு எனக்கு நிறைய நேரங்களும் தேவையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கும் அதில் ஏதாவது தகவல்கள் விட்டு போகலாம்.
இப்போ இது உங்களுக்கு கூட பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் இதை வெட்டு மிஷின், அதாவது கம்பைன் ஹார்வெஸ்டர் ஹார்வெஸ்ட் பண்ணின வெட்டின அந்த இடைவெளிக்குள்ளே தான் அந்த அதே ட்ரக்கில் தான் நாங்கள் ஓட போகிறோம். அதாவது கம்பைன் ஹார்வெஸ்டர் ஓடைக்குள்ளே உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல தான் பைக்கில் தள்ளி கொண்டு வருவார் ஒரே நேருக்கு. அந்த நேருக்கு இதை வேற மேலே ஓடினா சரி. இதற்கு இந்த மெஷின்லேயே எழுதியிருக்கு டபுள் கிளச் டிராக்டர் கட்டாயம் வேணுமெண்டு. இந்த டபுள் கிளச் ஆப்ரேஷன் உள்ள டிராக்டரால் தான் நீங்கள் இதை வினைத்திறனாக கட்டலாம். இல்லாட்டி உங்களுக்கு மனத்தியாலத்துக்கு ஒரு 25 கட்டுக்கு மேலே தாண்டி எல்லாமே இருக்கும். அதை விட டிரைவருக்கும் கஷ்டம். இந்த பேலர் ஸ்ட்ரோ பேலர்னு தான் இங்கிலீஷில் சொல்லுவோம் வைக்கல் கட்டும் இயந்திரத்தை. இந்த பேலர் கொஞ்சம் ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது. பிடிஓ சாஃப்ட்லேருந்து 3 பாயிண்ட் லிங்கேஜில் நேரடியாக கனெக்ட் ஆகலை, 2 பாயிண்ட் லிங்கேஜில் கனெக்ட் ஆகி பிடிஓ சாஃப்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கணும். அது ஒரு எக்ஸ்டென்ஷனோட தான் சுற்றுது, அதாவது நீட்டி போட தான் சுற்றுது. அதெல்லாம் டிராக்டருக்கும் இந்த பேலருக்கும் இவ்வளவு இடைவெளி இருக்குது. சக்திமான் அல்லது வேறு பேலர்கள் அந்த இடைவெளி குறைஞ்ச மாடலோட வருது, அந்த எக்ஸ்டென்ஷன் இல்லை. இவரையும் கலட்டி போட்டு கிட்ட கொழுவலாம். நாளைக்கு இதை கலட்டி போட்டு கிட்ட கொழுவுறதா சொல்லியிருக்கேன். ஏன்னா இதை இப்படியே வச்சு ஆப்ரேட் பண்ணுறேன்னா வரம்பை வந்து நல்லா மட்டத்துக்கு வெட்டி எடுத்து தான் கொண்டு போக வேண்டி இருக்குது வயலுக்குள்ளே. அது வயல்காரனும் விரும்ப மாட்டார் என்ன. இப்போ அப்படியான நேரங்களில் நாங்கள் இதை ஹைட்ராலிக்கால் 3 பாயிண்ட் லிங்கேஜால் தூக்கக்கூடிய மாதிரி செய்வமாக இருந்தால் வரம்புகள் எல்லாம் வெட்ட தேவையில்லை. அப்போ அப்படியே ஹைட்ராலிக்கால் தூக்கி போட்டு நாங்கள் வரம்பை கடக்கலாம். அப்படியான அட்வான்டேஜஸ், நன்மைகள் இதில் இருக்குது. மற்றது இதுக்கு நாங்கள் பாவிக்கிற medium size tractor, mini tractor, medium size tractor, large tractor. ஏன்னா டிராக்டர் 3 வகையில் இருக்குது. லார்ஜ் டிராக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், பெரிய டிராக்டரெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் லார்ஜ் டிராக்டர் தான். பெரிய டயர்கள் இப்போ 150 ஹோர்ஸ் பவரில் எல்லாம் இருக்குது. ஒரு அது இந்த டிராக்டர் டீசல் டேங்கை 220 லிட்டர் டீசல் அடிக்கக்கூடிய, அதாவது ஒரு பேரல் டீசல் அடிக்கக்கூடிய டிராக்டர் எல்லாம் இருக்குது. அப்படியான டிராக்டர் இதுக்கு தேவையில்லை. இந்த டிராக்டர் நாங்கள் பாவிக்கிற நார்மலான வளமையாக பாவிக்கிற டிராக்டர்லேயே இதை நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது பிடிஓவில் 35 ஹோர்ஸ் பவர் வந்தால் காணும். 45 ஹோர்ஸ் பவர், 48 ஹோர்ஸ் பவர் டிராக்டர் ஒன்று இருந்தால் பிடிஓவில் உங்களுக்கு 570 ரொட்டேஷனில் நிமிஷத்துக்கு 570 சுத்தல் சுற்றுற அந்த கணக்கில் உங்களுக்கு 35 ஹோர்ஸ் பவர் கிடைக்கும் நார்மலான வளமையான டிராக்டர்களில். அந்தளவு டிராக்டர் அந்தளவு ஹோர்ஸ் பவர் இருந்தால் சரி, அத்தனை ரொட்டேஷனும் அத்தனை ஹார்ஸ் பவரும் இருந்தால் சரி, இதில் பாவிச்சு கொள்ளலாம். டீசல் எல்லாம் நிறைய ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ஆப்ரேட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 7 8 தொடக்கம் 10 ஏக்கர், அது வயல்கள ஷேப்பையும் சைஸுகளையும் பொறுத்தது கட்டலாமண்டா அவ்வளவுத்துக்கும் உங்களுக்கு 18 தொடக்கம் 20 லிட்டர் பெட்ரோல் டீசல்லாம் செலவாகும். இப்படி ரிவர்ஸ் அடிச்செல்லாம் கட்டி கொள்ளலாம். இப்போ சுற்றி சுற்றி தான் ஓடிக்கொண்டே இருக்கணும் இல்லை, எங்களுக்கு தேவையான மாதிரி ரிவர்ஸில் கொண்டு போய் கலப்பை பதிக்கிற மாதிரி பதிச்சு போட்டு கட்டிக்கொள்ளலாம். இது எக்ஸ்டென்ஷனில் இருக்கிறபடியாக இவர் ரிவர்ஸில் பெட்டி கொழுவுற கொண்டே நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுறார்.
ஹைட்ராலிக்கில் 3 பாயிண்ட் லிங்கேஜில் செய்வோமாக இருந்தால் நாங்கள் கலப்பை பதிக்கிற மாதிரி பதிச்சு போட்டு கட்டிக்கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வைக்கல் கொட்டுப்பட்டிருக்கிற இடத்துக்கு நேராக சமனாக விடணும். இல்லாட்டி அந்த வைக்கல் கட்டுகள் வந்து ஒன்று ஒன்று ஒரு பக்கம் பெருசாக தெரியாது, ஆனால் ஒரு பக்கம் பெருசாயும் ஒரு பக்கம் சின்ன நாயம் இருக்கிறது உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கட்டுப்படுறதுலேயும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஏன்னா பெரிய பக்கம் நிரம்பின உடனே அடித்து வெளியில் விட்டுருவார், சின்ன பக்கம் அமர்த்தி கட்டுப்பட்டிருக்காது. அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அது கொஞ்சம் ஓட ஓடத்தான் உங்களுக்கும் தெரிய வரும். வடிவா நல்ல வடிவா டிரைவர் நல்ல நீட்டாக ஃபுல்லாக வடிவாக நடுவில் வச்சு ஓடுவாராக இருந்தால் ஒரு கட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் 35 கிலோவுக்கு மேலே வைக்கலை கட்டி கொள்ளலாம். இதில் 3 சைஸில் வைக்கல் கட்டு, பெரும்பாலான பேலர் மிஷின்களில் 3 சைஸில் வைக்கல் கட்டு கட்டலாம்னு தான் இருக்குது. சின்ன சைஸ், மீடியம் சைஸ், பெரிய சைஸ். இப்போ பெரிய சைஸுக்கு தான் நாங்கள் இதில் விட்டுருக்கோம். 35 கிலோவுக்கு மேலே கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு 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 ரோல், அதாவது ஒரு குவி, அந்த ஒரு கட்டு வைக்கல் 35 கிலோவுக்கு மேலே வரும். இப்போ அடுத்த கட்டு நிரம்ப போகுதுன்னு நம்புகிறேன் நான். இன்னும் விழையில் அந்த மேலே இருக்கிற கை வந்து விழும். அந்த நூல்கட்டை பக்கத்தில் இருக்கிற கை டொப்பன்னு கீழே விழுவார். விழுந்துட்டார் என்றால் ஓகே, அவருக்கு தெரியும் என்னண்டு, இங்கே உள்ளுக்கு நிரம்பிட்டாருன்னு தெரியும். அப்போ ஒரு ஆள் நின்று தான் இதை இழுத்தெடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, உண்மையாக இது டிராக்டரில் எலக்ட்ரிசிட்டி இருக்கக்கூடிய டிராக்டர்கள் அந்த இது இந்த பிளக் ஒன்று இருக்குது, அந்த பிளக் அதில் கொழுவக்கூடிய மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று செய்தோம்னா இந்த பின் பிரேக் லைட்டுகள் கூட எரியும். அது வார்னிங் லைட்டுன்னு சொல்லுவோம், அதுகளே எரியும். அந்த இதை கொழுவிட்டோம்னா இது எலக்ட்ரிசிட்டியில் இது பண்ணலாம். இதுலேருந்து வயர் ஒன்று போய் டிராக்டர் டிரைவருக்கு பக்கத்தில் வச்சிருக்கலாம். வச்சிருந்தால் அதில் ஒரு பட்டன் அமர்த்தி விட்டால் இவருக்கு வெளியில் வைக்கல் கட்டை தள்ளி விடுவார். அது நல்ல வடிவாக இருக்கும். முட்டை போடுற கோழி முட்டை போடுற மாதிரி அப்படி திறந்து மெல்லமாக டக்குன்னு போட்டு விடுவார். அது அந்த நேரம் இருக்கிற சந்தோஷத்தை நாங்கள் விவரிக்க இயலாது. உண்மையிலே இது ஏன் தேவை என்ற கட்டம் எல்லாம் கதைச்சு நான் என்னத்துக்காக வைக்கல் கட்டுற மிஷின் இல்லை தேவைதானா? ஓம் தேவைதானே. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மாட்டுக்கு சாப்பாட்டுக்கு வைக்கல மாதிரி ஒரு வேறு ஒரு நல்ல பொருள் இல்லை. இது பெரிய பழங்கால இதுகள் எல்லாம் சொல்லுவோம். இந்த இதில் பாருங்களேன், இந்த வரம்பு வெட்டுப்பட்டிருக்க ஸ்டைலை பாருங்கள், இவ்வளவு வடிவாக வரம்பை வெட்டி ஃப்ளட் ஆகி விடணும். இப்படி கழுவுறேன்னு சொன்னால் இப்படி கொழுவி வரம்பை இப்படி ஃப்ளட்டாக வெட்டுறன்றதை எல்லா வயல்காரனும் எங்களை உள்ளே விட மாட்டான். பிறகு இது ஹைட்ராலிக்கில் இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் வரம்பை வெள்ளமாக வெட்டி போட்டு கலப்பையால் தூக்கி கலப்பை தூக்குற மாதிரி இந்த மெஷினை தூக்கி கொண்டு போகலாம். பெரிய வெயிட் இல்லை, இது ஒரு 800 கிலோ வெயிட்டுக்குள்ளே தான் வர்றார். பாருங்க இப்படி வெட்டி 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 பெரிய கடவான ஆகி கிடக்கு. அப்புறம் இதை திரும்ப கட்டுறதுக்கு இதே அளவு நேரம் கூலி எல்லாம் செலவழியும். அப்போ பிறகு அடுத்த முறை எங்களை விட மாட்டார். இல்லாட்டி தமிழ்நாட்டில் வைக்கல் காசுக்கு தான் வாங்கணும். வயல்காரனுக்கு ஒரு சின்ன காசு ஒன்று கொடுத்துட்டு தான் நாங்கள் கட்ட வலிக்கிறோம் வயலில். இங்கே இன்னும் அவ்வளோ தூரம் வரையில்லை. கொளுத்துற வைக்கல்லானேண்டு போட்டு எங்களை விடினம் இப்போ வரைக்கும். நிறைய பேர் வைக்கல் கட்டுற மிஷினோட நிற்கிற போது அது இனி ஒரு பிஸ்னஸாக வரலாமான்னு நினைக்கிறேன். அது நல்ல, அது வயல் ஓனருக்கும் நாங்கள் வைக்கலுக்கும் சேர்த்து ஒரு காசு கொடுக்குறோம், வைக்கலாலையும் வயல் ஓனருக்கு ஒரு வருமானம் வருதுன்ற நல்ல விஷயம். இந்த இவர் எடுத்துட்டார், இவர் இழுக்க போகிறார். இந்த பாருங்க, அந்த கை வந்து ஓடி ஓடி கட்டுது சணலை, தெரியுது, உயர்ந்து பதிகிற தெரியுது தானே. இப்போ உயர்ந்துட்டார், இன்னொருக்கா போய் பதிவார். ரைட், வெளியே வந்துட்டார். அந்த சுற்றி கொண்டிருக்க ரோலு எல்லாம் இந்த வைக்கலை அமர்த்தி அமர்த்தி கட்டுறாக்கள் சுற்றி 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 அதையெல்லாம் சுற்றி கொண்டிருக்க நல்லா அமர்த்தி கட்டி விட்டுரும். ஆயில் ப்ரெஷரில் உள்ளுக்கு ஹைட்ராலிக் பம்ப் எல்லாமே இருக்குது, எல்லாம் சேர்ந்து அமர்த்தி கட்டி சணலால் கட்டி வெளியில் முட்டை போட்ட மாதிரி போட்டுட்டு போவினோம். கட்டி முடிய இந்த வயல் இப்படி தான் இருக்கும். இந்த வயல் கட்டி முடிஞ்ச வயலை பார்த்துக்கொண்டே நாங்கள் அந்த தொடங்கின விஷயத்தை கதைப்போம். ஏன் எங்களுக்கு வைக்கல் கட்டுற மிஷின் தேவைன்றது. வைக்கல் கட்டுற மிஷின் இவ்வளவு நாளும் எங்களுக்கு மாட்டுக்கு சாப்பாட்டுக்கு வைக்கல் ஏற்றி பறிக்கிறதுக்கு ஆட்கள் இருந்த வயல். இப்போ எங்களுக்கு வைக்கல் ஏற்றி பறிக்கிற ஆட்கள் நல்லா குறைஞ்சு போயிருந்தோம். இல்லையண்டி இல்லை, நல்லா குறைஞ்சு போயிருந்தோம். அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால், வைக்கல் ஏற்றுறது லேசான வேலை இல்லை, சரியான ஸ்கில்லான வேலை. எனக்கு வட்டக்கச்சி படியல் அஜித்குமார் அவங்கள தலைமையில் கொஞ்சம் பேர் ஏற்றி தந்தவங்க போன முறை நான் அதை தான் யாழ்ப்பாணம் கொண்டு வந்து பறித்தேன். நான் அவங்க 2 டிராக்டர் எடுத்து 2 டிராக்டரில் ஏற்றி 2 டிராக்டர் வைக்கலையும் கொண்டு வந்து வெளியில், வயலுக்கு வெளியில் நல்ல ரோடு உள்ள இடத்துல கொண்டு வந்து பறிச்சுட்டு, அந்த பறித்த பிறகு வந்த வைக்கலை திரும்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரே டிராக்டருக்கு மாற்றி ஏற்றி தந்தவங்க. அப்போ அப்படி மாற்றி ஏற்றி தந்து தான் நான் அதை கொண்டு போனால் ஒரு பெரிய லோடாக டிராக்டரில் வினைத்திறனை கூட்டணுமன்றதுக்காக, டிரான்ஸ்போர்ட் எஃபிஷியன்சியை கூட்டணுமன்றதுக்காக நிறைய வைக்கலாக கொண்டு போனேன். இப்போ கொண்டு போக வழியில் மறித்து ஒரு 60,000 ரூபா தரலாம் பறிச்சு விட்றீங்களா, 65,000 ரூபா தரலாம் பறிச்சு விட்றீங்களான்னு அவ்வளோ வைக்கல. அதில் கொண்டு போய் பிறகு அங்கே பாடம் போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நான் இந்த படியங்களையே இங்கே இருந்து பஸ் காசு கொடுத்து கூப்பிட்டு திரும்ப பஸ் காசு கொடுத்து அனுப்பி அப்படி இருந்தும் சில வேளையில் சில தவறுகள் நடக்கலாம். என்னென்னு சொன்னால், அந்த வைக்கல் போடுறது வந்து சரியான ஸ்கில்லான வேலை. மழை தண்ணி போகாமல் போடுறதுக்கு நல்ல ஒரு அனுபவம் ஒன்று தேவை. இந்த தொழில்கள் பிறகு தொடர்ந்து கற்பிக்கப்பட இல்லை, கற்றுக்கொள்ளப்படவும் இல்லை. எங்கள் அடுத்த சமுதாயத்தால், அடுத்த இளம் ஜெனரேஷனால் கற்றுக்கொள்ளப்பட இல்லை. அப்போ இப்போ என்ன நடக்குது, வைக்கலை காசு கொடுத்து பறித்தாலும் அடுத்து அந்த மழைக்கு தண்ணி போகுது. இப்போ நல்ல இப்போ என்ன மழை ஸ்டார்ட் பண்ண போகிறார். இப்போ இந்த சிறுபோ வைக்கலை பறித்து வச்சா இந்த இதில் எங்களுக்கு தண்ணி போகுது என்றது ஒரு பெரிய குறைபாடாக இருக்குது. மற்றது ஆட்கள் கிடைக்கல. ஒரு ஆளாக ஒரு டீம் இருந்தாலும் எத்தனை ஒரு நாளைக்கு 2 லோட் வைக்கலாம் ஏற்றலாம். விடிய வெள்ளனை போய் அதுக்கு வைக்கல் குமிக்க போகணும். பிறகு வைக்கல் குமிச்சு தட்டி குமிச்சிட்டு பிறகு தான் ஏற்ற போகணும்னு சொல்லி ஒரு 2 லோட் வைக்கலுக்கு மேலே ஏற்றல ஒரு டீமால். பிறகு எங்களுக்கு தேவை கூட இருக்குது, 2 லோட் வைக்கலாம் ஒரு டீமால் ஏற்றலாம்னு சொன்னால் சரியான கஷ்டம் அது.
இந்த மெஷினால் கிட்டத்தட்ட 7, 8, 10 ஏக்கரை கட்டலாம். அது டிரைவர் எஃபிஷியன்சி, தரை தோட்டங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் 7, 8, 10 ஏக்கர், குறைஞ்சது 7 ஏக்கர் கட்டலாம். அப்படி கட்டுற போது எங்களுக்கு எவ்வளவு வைக்கலை கொண்டு வரையிலும் எல்லாரும் தங்கண்ட தங்கண்ட வாகனத்தோட வயலடிக்கு வந்துட்டால் போதும், அதில் வயலடியில் வேண்டி கொண்டு போயிடலாம். மற்றது போர் போடுற மாதிரியான தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு இல்லை. இது ஒரு கொட்டகை இருந்தால் காணும். தமிழ்நாட்டில் கொட்டாய் என்றுவாங்க, ஒரு கொட்டாய் இருந்தால் காண வேண்டாம். அப்போ கொட்டகை ஒன்று இருந்தால் காணும். இந்த கொட்டகைகளை நீங்கள் வடிவை அடுக்கி வச்சுட்டு தேவையான நேரம் எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டியதான். இப்போ அப்படி இது கொட்டாய் ஒன்று போட்டு வைக்கணுமான்னு கேட்டால் இப்போ நல்ல ஒரு சொல்யூஷன் ஒன்று இந்த சோலர் ரூஃப் டாப் சோலர் போட்டு இருக்குன்னு நிறைய பேர் கீழே இடம் சும்மா தான் கிடக்கு, அதுகளை நீங்கள் ஸ்டோராக பயன்படுத்தலாம். கழிவோயிலால் நல்ல பெலட்ஸ் எடுத்து பாவிச்சு முடிஞ்ச பெலட்ஸ் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன அந்த மாபிள் வர பெலட்ஸ், கண்ணாடி வர பெலட்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த பெலட்ஸில் கழிவோயிலால் அடித்து தண்டு போட்டு அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி விட்டால் நல்ல வடிவாக அவர் இருக்க போகிறார். இது கம்பைன் அவசரம் வர டொக்கொண்டு தான் சொல்லுவேன், ட்ரெய்லர் உண்டு, அதில் ஏற்றி தான் இவர் வயலை விட்டு வெளியில் கொண்டு வரணும். இப்போ நீங்கள் என்ன வாகனத்தை கொண்டு வந்தாலும் வயலுக்குள்ள கொண்ட வாகனத்தை விட்டு ஏற்றி எல்லாமே இருக்கும் பெரும்பாலான இடங்களில். அப்போ டிராக்டரில் இந்த டொக்கை வச்சு ஏற்றி தான் உங்களுக்கு வெளியில் தரணும். நாங்கள் இந்த பேலர் வச்சிருக்கிறவற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி அது, அவர் அதை செய்து தான் தரணும். அப்புறம் வயலுக்கு இடக்கு போய் ஏற்றன்னுட்டு போனால் அதுக்கு ஒரு ரேட், வெளியில் கொண்டு வந்து ரோட்டில் தந்தால் அதுக்கு ஒரு ரேட், உங்களோட வாகனம் நிற்கக்கூடிய இடத்துல தரைக்கல. இப்போ நாங்கள் இதே 750 ரூபான்னு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க, இப்படி ஏற்றி கொண்டு வந்து வெளியில் தர்றதுக்கு. அப்போ இப்படி தான் ஏற்றி. இப்போ இந்த டொக்கில் கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஏற்றினாங்கள் 25 ரோல், இப்போ 57 ரோலை 2 லோட்டில் ஏற்றி தான் வெளியில் எடுத்து நாங்கள் இரவு. இந்த வீடியோட பட்டு இருக்க நேரம் கிட்டத்தட்ட 5:30க்கு மேலே ஆகிட்டு, சூரியனை பாருங்க அவங்க பின்னால் இருக்கார். 5:30க்கு மேலே, 5:45க்கு மேலே எல்லாம் இண்டியான் கட்டி முடிச்சு இண்டே கொஞ்சம் லேட் ஆகி போயிட்டு 11 மணிக்கு தான் இறங்கினது வயலுக்குள்ளே. லேட்டாக போயிட்டு நான் டிரைவர், இந்த டிராக்டரை நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அவங்க 2 தம்பியாக்களும் தூக்கி தூக்கி வச்சு கொண்டிருக்காங்க. தூக்கி வச்சு கொண்டு வந்து வெளியில் அடுக்கி போட்டு நாங்கள் அது திரும்ப கண்டரில் ஏற்ற போகிறோம். அது வீடியோவில் வரும். அப்போ இப்போ ஏன் எங்களுக்கு வைக்கல் கட்டுற மிஷின் தேவைன்னு சொல்லிட்டேன். இனி இதுன்ற விஷயங்கள் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்ப்போம். இப்போ ஏற்கனவே கிலோ சொல்லிட்டேன், 35 கிலோவுக்கு மேலே வருதுண்டு. கிட்டத்தட்ட உங்கள்ட அவிட்டு கட்டுற மாடொண்டு கண்டு சொன்னால் இந்த ரோல் ஒரு 5 தொடக்கம் 6 நாளைக்கு காணுமா இருக்குது. 5 நாளே காணும் அவிட்டு கட்டுற மாடுண்டா. நான் சொல்கிற பகலில் மேய விட்டு இது போடுறேன்டா. தனி வைக்கல்ல நிற்கிறேன்னு சொன்னால் 3 நாளே காணும். 2 தொடக்கம் 3 நாளைக்கு தனி வைக்கல்ல காணுமா இருக்குது இந்த ரோல். என்னன்னு இப்போ கட்டை பார்க்க சின்னதாக இருக்கே தவிர நீங்கள் உளுத்து கொட்டினீங்களேன்னு சொன்னால் நியாயமான வைக்கல் வருது. அது நான் நேற்று அதில் வந்து ரெண்டு ஐயாக்களும் சொன்ன வேலை என்னென்றால், ஒரு இப்படி கொண்டு போகிற டிராக்டர் லோடில் இப்போ அது கிட்டத்தட்ட 30 ரோல் கொண்டு போகிறோம்னு சொன்னால் ஒரு டிராக்டர் லோடில் அவை கொண்டு போகிற ரோல் லோடு இருக்குது தானே. இப்போ வளமையாக எங்கண்ட வைக்கல் ஏற்றுறாக்கள் கொண்டு போகிற லோடுன்னு டபுள் மடங்கு வைக்கல் இதில் போகுது தம்பி என்றதை ஒருக்கா சொல்லியிருக்கேன். நான் கட்டாயம் இந்த முறை முடிகிறதுக்கு இடையில ஒருக்கா பக்கத்தில் சமந்தன் ரைஸ் மில்லில் வாகனத்தோட எடை அளக்கிற வெயிங் மெஷின், வெயிங் தராசு வச்சிருக்கிறார் அவர். அவர்கிட்ட ஒருக்கா வெட்டி ஒருக்கா அளந்து பார்க்கத்தான் வேணும் இந்த முறை எத்தனை கிலோ வைக்கல் கட்டாயம் வருகுதுன்னு சொல்லி. இதில் கட்டுக்கு நாங்கள் கட்டை அளந்து போட்டு பெருக்கி பார்த்துடலாம். இங்கே மற்றது கையால் ஏற்றுற வைக்கல நாங்கள் அளந்துக்கல தானே, அது ஒருக்கா அளந்து பார்த்துட்டு அதையும் இதையும் ஒப்பிட்டு நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக இப்போ பார்க்குற அளவில் விளங்கு 2 மடங்கு கூடத்தான், 2 மடங்கு கூடுமே ஒழிய குறையாது. சில பேர் வந்து 2.5 மடங்கு வைக்கல், சில பேர் 3 அனுமானித்தவங்க. ஆனால் எனக்கு 3ன்றதுல சின்ன டவுட் இருக்குது. 2.5ன்றது ஓகே. அப்போ நாங்கள் குறைஞ்சபட்சம் சொல்லுவோம் 2ன்றது நல்ல லெவல். இப்போ 2.5 விட 2ன்றது நல்ல லெவல்ன்றது இப்போ குறைஞ்சபட்சம் தானே நாங்கள் கணக்கு பார்க்கணும். அப்படி பார்க்கல ஓகே. இப்போ இந்த லோடை நாங்கள் இரவு இளவாலைக்கு அனுப்பினாங்க. இரவே போய் இறக்கியாச்சு. 12 1 மணிக்கு நிமல் அண்ணான்னு சொல்லி ஒரு அண்ணன் ஒரு ஆள் இளவாலை சந்தி கொண்டு போய் கண்டரில் கொண்டு இறக்கியாச்சு. 57 ரோலும் ஏற்றியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அந்த 16 அடி கண்டரில் எங்களுக்கு 57 ரோலும் ஏற்றலாம்னு தெரியாது. நான் கொஞ்சத்தோட நிப்பாட்டினேன். அப்புறம் எல்லாம் ஏற்றி பார்த்துட்டு நாங்கள் டிசைட் பண்ணோம் கிட்டத்தட்ட ஒரு 75-80 ரோலை ஒரே ஏரியா ஏற்றி கொண்டு போகலாம். ரெண்டா அப்படி போயக்கில் கிட்டத்தட்ட 3 லோட் வைக்கல் 3 டிராக்டரில் போகிற வைக்கலுக்கு வந்து ஒரே ஏரியா கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி 80 ரோல் கொண்டு போக மாதிரி இருந்தால் 3 டிராக்டர் லோட். ஒரு ஏக்கரில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 28, 30, 32 ரோல் வந்து விழுது ஒரு ஏக்கருக்கு. நேற்று கணக்கு பார்த்து நாங்கள். அது வந்து உண்மையாக இல்லை, நிறைய விஷயத்தில் தங்கி இருக்குது. அது வயலின் சேறு எப்படி இருக்குது, வயல் மட்டமாக இருக்கா, வயல் வரம்புகள் பரப்பு, அதாவது வயல் பாத்தி ஒவ்வொன்றும் கால் ஏக்கரை விட சின்னனா பெருசான்றதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு எத்தனை கட்டலாம், இவ்வளோ நேரத்தில் கட்டலாம்ன்றதெல்லாம் உண்மையாக வித்தியாசப்படுது. எத்தனை கட்டு இப்போ டீசல் கூட அப்படித்தான். இப்போ நான் வயல் பெரிய வரவாக இருக்குமா வரப்பாக இருக்குமா இருந்தால், பெரிய பெரிய பாத்தியலாக இருக்குமா இருந்தால் அது குறைஞ்ச டீசலாக கட்டி முடிச்சிடலாம். சின்ன சின்ன பாத்தியல்னா கொஞ்சம் கூட தான். அடுத்தது வந்து சில பேருக்கு பின்னம் வந்து நாங்கள் எங்கண்ட வயலில் நீங்கள் கண்டு கட்டி தர்ற ரெண்டா இவ்வளவுன்னு சொல்லி அது ரெண்டும் சேம் தான், ரெண்டும் சமம் தான். ஏனெண்டா எப்போ நாங்கள் வைக்கலுக்கு காசு கொடுக்க வேண்டி வருதோ, வைக்கலுக்கு வயல் ஓனர்கிட்ட வைக்கலுக்கு காசு கொடுத்து ஏற்ற வேண்டி வருதோ, அது வரைக்கும் வைக்கல் எங்களுக்கு ஃப்ரீ. இப்போ உங்கண்ட வயலில் வந்து கட்டித்தாரேன்னு சொன்னால் வைக்கலுக்கு காசு தர வேண்டி இருந்தால் அந்த வைக்கல் காசு வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கட்டு வைக்கலுக்கு நாங்கள் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ வைக்கல் வயல் ஓனருக்கு கொடுக்க வேண்டி இருக்குமென்னு சொன்னால் அந்த 100 ரூபா குறையுமே தவிர மற்ற எல்லா ஆப்ரேஷன்ஸும் ஒன்று தான். சில வேளை உங்கள்ட வயலுக்கு வர்ற டிரான்ஸ்போர்ட் வந்து கூட வேற இருக்கலாம். ஒரு 5 கிலோமீட்டரை விட கூட வர போகிறோம்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்போர்ட் பேமெண்ட்டை நீங்கள் கூட எடுக்க வேண்டி இருக்கும். சில வேளை உங்கள்ட வயல் கட்டுறதுக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கும், வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு நீ அதுக்கெல்லாம் ஸ்டாஃபிங் செய்ய வேண்டியிருக்கும். அப்படி என்னைக்கு உண்மையாக செலவு கூடுமே தவிர குறையாது. இது வேலை தாங்களே போய் எந்தெந்த வயலில் வைக்கல் காஞ்சி கிடக்கு, எந்தெந்த வயல் எங்களுக்கு போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்குது எல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு இறங்கி வயல்காரனுக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணி போட்டு கட்டுப்படுது.
அப்படி ஒரு மாடல், அப்படி ஒரு மாதிரியில் தான் இப்போ வரைக்கும் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நான் டிராக்டர் மில் இதில் பெரிய கண்டரில் உங்களுக்கு 30 75 80 ஏற்றலாமான்னு சொல்ல உங்களுக்கு யோசனை வந்திருக்கு, டிராக்டரில் ஏற்றலாமான்னு. இந்த மாடலான ட்ரெய்லர்ன்னு சொன்னால் 35 30 வரைக்கும் 35 கஷ்டப்பட்டு கட்டி ஏற்றலாம். சும்மா ஏற்றுறேன்டா 25 ஏற்றலாம். எங்கண்ட வளமையான டிராக்டர் ட்ரெய்லர் பெட்டி இருக்குது தானே, அதிலே ஏற்றுறேன்னு சொன்னால் கயிறெல்லாம் போட்டு கட்டி 30 ஏற்றலாம். சும்மா ஏற்றுறேன்டா 20 தான் ஏற்றலாம். கயிறெல்லாம் போட்டு கட்டி ஏற்றுறேன்னா 30 ஏற்றி கொண்டு போகலாம். மகேந்திரா படி ஒன்றில் நீங்கள் 12 ஏற்றலாம். டாட்டா பட்டா ஒன்றில் நீங்கள் 10 ஏற்றலாம். இவ்வளவுதான் அந்த ஏற்றக்கூடிய விஷயங்கள டீட்டெயில்ஸ். ஏற்றி நீங்கள் கொண்டு போகிறது அதுகளெல்லாம் சுகம்தான். இப்போ நீங்கள் மற்ற வெஹிக்கல் கட்டு கொண்டு போகிறதுக்கு சரியாமல் இருக்கணும், அது இருக்கணும், இப்படி இருக்கணும் எல்லாம் பார்த்துக்கிட்டு கொண்டு போகணும். இது பிரச்சனை கிடையாது. என்ன அதே வைக்கல் மாதிரி நீங்கள் இரவில் கொண்டு போகிறது நல்லா, இரவில் கொண்டு போகிற நல்ல. இப்போ அதால் நாங்கள் இரவே கொண்டு போய் பறிச்சது இளவாலையில். நாங்கள் மற்ற வைக்கல்கள் கொண்டு போகிற நேரம் நான் வளமையாக யாழ்ப்பாணத்துக்கு வைக்கல் கொண்டு போய்க்கல இரவு 2 மணிக்கு, விடியப்புறம் 2 மணிக்கு வெளிக்கிறது என்னதுக்கான நல்லா டிராஃபிக்கும் குறைவாக இருக்கும். ரோட்டில் நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அப்படி ஒரு நோக்கத்தில் அப்படி தான் கூட எல்லா வைக்கல் ட்ராக்களும் வெளிக்கிடுவேணும். பகலில் கொண்டு போகிறது கொஞ்சம் ஆபத்தும். ஏதாவது சச்சி யார்ட்டையும் யாரும் சும்மா சிகரெட்டை பற்றிட்டு போட்டு விட்டாலே அந்த வைக்கல் கும்பியும் அந்த டிராக்டரும் எரியறது காணும். எமர்ஜென்சி ரெஸ்பான்சிவ் ஐட்டங்களோட போகிறது உண்மையாக பாதுகாப்பானது. அதாவது இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூசர், தீயணைப்பு பாட்டில்ஸ், போத்தல்கள், அது எல்லாம் இப்போ விலை குறைவாக வந்துட்டு தானே. அதுகளில் ஒன்றை வேட்டி வைக்க டிராக்டரில் வச்சுக்கொள்வது எப்போவுமே நல்ல மண்டு. என்னோட பரிந்துரைப்பது வச்சுக்கொள்வது நல்ல. இந்த நான் போயக்கில்லை கொண்டு தான் போகிறேன். நான் கடனாக வேண்டி கொண்டாலும் கொண்டு தான் போகிறேன். என்னென்னா சும்மா யாராவது ஒரு ஆள் வேணுமென்னு செய்யலாம், தவறுதலாக நடக்கலாம். சைலஞ்சரால் வர்ற பொறியில கூட பிடிக்கலாம். உரல் எல்லாம் கொண்டு பெட்டியை மட்டும் கலட்டி விடுறதுக்கெல்லாம் ரெடி ஆயும் ஒரு கோழையாகவும் கட்டாயம் போகிறோம் டிரைவரோட. அவர் கவனித்து கொண்டிருப்பார். வைக்கல் டிராக்டர் இதுக்கு போகிறதுக்கு மேலே இருக்கிறது அவ்வளோ சேஃப் இல்லை, நித்திர ஒன்றக்கூடாது, எல்லாம் செய்து தான் அதை கொண்டு போகணும். இதுக்கும் பாதுகாப்பு முக்கியமானாலும் அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ண தேவையில்லை. என்னென்னா இந்த வைக்கல் போர் எரிகிறத விட இது எரியாது டக்குன்னு. இது நல்லா இறுக்கி கட்டினது தானே, ஆனால் நின்று எரிய பார்க்கும். இப்போ வைக்கல் போர் தண்ணி ஊற்றி நூற்கலாம், தண்ணி இருக்குமென்னா தண்ணி ஊற்றி நூற்கலாம். கணக்காக அந்த டைமுக்குள்ள மிளாசு எரியறதுக்கு இடையில தண்ணி கிடைக்குமென்னா தண்ணி ஊற்றி நூற்கலாம். ஆனால் இவர் வந்து உங்களுக்கு தண்ணி லேட் ஆகுமென்னாலும் இவர் ஃபுல்லாக எரிஞ்சு முலாசு எரிஞ்சு அந்த வர்றதுக்கு லேட் ஆகும். என்ன நல்லா இறுக்கி கட்டி இருக்கிறபடியே உள்ளுக்கு காற்று போகிறதுக்கு லேட் நேரம் எடுக்கிறதால உங்களுக்கு அவ்வளோத்துக்கு எரிஞ்சு ஆபத்தான நிலைமையில கொண்டு போக மாட்டார். உங்களுக்கு கண்ட்ரோலபிள் டைமுக்குள்ளே இருக்கும். அதுதான் இதில் விஷயம்னு சொல்ல வந்தது. இதில் நாங்கள் வயலுக்குள்ளார கொண்டு வந்து இந்த டவுன் அடியில் கிளிநொச்சி கரடி போய் சந்திக்கிட்ட ஒரு கடையில் இது வளத்தையும் அன்லோட் பண்ணி சர்வ் பண்ணுறோம். ஏனெண்டா இது இப்போ நேரம் 7:30 அப்படி என்ன நம்புகிறேன். இந்த டைமுக்குள்ளே இதை அன்லோட் பண்ணி இதை இதில் வச்சு இந்த ரெண்டு படிகளும் அவங்க விடிய வெள்ளம் 7 மணிலேருந்து வேலை செய்து கொண்டு இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் அனுப்பிட்டு பிறகு எங்கள் மற்ற கண்டர் வாகனம் வந்த பிறகு அதில் நாங்கள் இவ்வளோத்தையும் லோட் பண்ண வேணும். அதுக்காக தான் இவ்வளத்தில் கொண்டு வந்து அடுக்கப்படுது. ஏன்னா அந்த கன்றை கொண்டு வயலுக்குள்ளே போயிடாது. வயலுக்குள்ளே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் செய்யப்படையில தானே. வயலுக்கானது உழவு இயந்திரம் மட்டும்தான். இந்த பேலரில் இன்னும் ஒரு இந்த இவ்வகையான பேலர்கள்லேயே ஒரு பிரச்சனைக்கு இந்த சணல் நூல் கட்டின பிறகு அறந்ததுன்னா இந்த போல் வந்து இந்த பேலர் வேலுன்னு தான் சொல்லுவோம் அதை, ஒரு கட்டை இந்த பேல் குலைஞ்சிடும். இப்போ தூக்கி ஏற்ற கொள்ள கொஞ்சம் ஒரு கட்டாக கொண்டு ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுக்குறதும் ஒரு டஞ்ச சிதில் டஞ்ச ஒரு கட்டை கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அவர் கஸ்டமரும் யோசிப்பார், வைக்கல் வைக்கலாம் இருந்தாலும் என்ன கட்டை வைக்கலன்னு சொல்லிட்டு பிறகு நீங்கள் உடஞ்ச வைக்கலை கொண்டு வரீங்கன்னு. அப்படியானது எல்லோருக்கும் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேணும். முக்கியமாக இதில் இந்த வகையான பேலர்களை நீங்கள் கொள்வனவு செய்ய போகிறீங்கண்டா. இப்போ நாங்கள் இதில் வீடியோவில் காட்டினது இது இங்கிலாந்து பேலர். அவர் திருத்தணியநாதன் ஐயான்னு சொல்லி அவர் ஒரு விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டான சரியான ஆர்வமான ஆள். இயக்கச்சியில் KKM ஃபார்ம்னு சொல்லி ஹோப் ஃபார்ம்னு சொல்லி ஒரு பண்ணையம் பொறுப்படுத்தி செய்து கொண்டு வருகிறோம். காவேரி கலாமன்றது இந்த பண்ணை அது. அவர் விவசாயத்தில் சரி அவருக்கு இருக்க அதீத ஈடுபாடால் அவர் அந்த மிஷினை யூகேயில் ஏற்றி இங்கே இறக்கி கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணின்னு சொல்லி அவர் தனி மனிதனாக கிடந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்தவர். தனியாக வரது கொண்டு வந்து சேர்க்கவே 29.5 லட்சம் ஏதோ முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னவர். தனி ஒரு மிஷினாக கொண்டு வர. அப்போ நாங்கள் இனி வியாபார நோக்கத்தில் யூகேலேருந்து கொண்டு வரேன்டா அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ் எல்லாம் கட்டி கொண்டு வந்தால் கிட்டத்தட்ட இது 35க்கு 40 லட்சம் ரூபாய்க்கும் இடையெல்லாம் வரும். இப்போ யூகே மிஷின் உண்டை இங்கிலாந்து மிஷின் உண்டை கொண்டு வந்து இங்கே வச்சு அந்த விலைக்கு கட்டி இது பண்ணணுமான்றது எனக்கு இன்னும் அதை பாவிச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் இந்தியன் மிஷின்கள் இங்கே அவைலபிளாக இருக்குது.
16 அடியா 16 அரை அடியா?
சக்திமான் கொண்டு வந்திருக்கிறோம் இந்தியன் மிஷின். அதே போல் ரெட்லேண்ட் ஏற்கனவே சில கஸ்டமர்ஸ் இங்கே சில ஆப்ரேட்டர்ஸ் இங்கே ரெட்லேண்ட் மிஷின் வச்சிருக்கணும். அதை விடவும் வேறு சில மிஷின்கள் கோமதி எனக்கு இங்கே நான் காணல, ரெட்லேண்ட் இருக்குது. அப்படியான மிஷின்கள் வச்சு பாவிச்சாக்கள்கிட்ட ஒரு கதை கேட்டு வேண்டிய அனுபவத்தை தெரிஞ்ச உடனே நீங்கள் அடுத்தது இருக்கிற நல்ல. ஏன்னு இப்போ நான் இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு விளங்கியிருக்கும் நிறைய கதை உங்களுக்கு மிஷின் எடுக்கிற போகிற ஆக்களுக்கான கதை தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த மிஷின் நிறைய வரணும் எங்கள்கிட்ட வந்தால் தான் இந்த வைக்கல வளத்தையும் கட்டி எடுத்து குறைஞ்ச விலையில் எங்கள்கிட்ட மாட்டுக்கு போட்டு மாட்டுன்ற பால் உற்பத்தியை இணைத்திறனை ஆக்க வேணும்னு சொன்னால் இந்த வைக்கல் வந்து மாட்டுக்கு உணவாக்கப்படணும் கட்டாயம்.
நாலு வைக்கா எட்டு சரியா?
இல்லைன்னு சொன்னால் இந்த மாட்டால் எங்களுக்கு பால் உற்பத்தியில் இருக்கிற எங்கள் நண்பர்களுக்கு லாபம் இருக்காது.
பரவாயில்ல.
பிறகு அவர்கள் தொழிலை விட நாங்கள் திரும்ப போய் அங்கரையும் லக்ஸ்பிரியையும் வருடாந்தம் ஏதோ 500 மில்லியன் ரூபாய் 500 மில்லியன் டாலர்ஸுக்கு நாங்கள் வருடாந்தம் 300 தொடக்கம் 500 மில்லியன் டாலர்ஸுக்கு வருடாந்தம் நாங்கள் பால் பொருட்களை இறக்குமதி செய்கிறோமா.
ஓ, அடுத்ததுல
அருமையான செய்தி. இலங்கை ஒரு விவசாய நாடு, நாலு பக்கம் கடலால் சூழப்பட்ட 12 மாதமும் சூரிய ஒளி இருக்கிற, வருடத்துக்கு 2 போகங்களில் பெரும்பாலான இடங்களுக்கு வருடத்துக்கு 2 போகங்களில் மழை கிடைக்கிற ஒரு அருமையான நாட்டில் நாங்கள் பால் பொருள் உற்பத்தி செய்கிறோம்ன்றது எல்லாத்தையும் கொண்டு கவர்மெண்ட்டிட்ட சாட்டையில் அது நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பு எடுக்க வேணும். அதுக்கு தானே இலவச கல்வி தரப்படுது. அப்போ எல்லாம் அவர் செய்வார், கவர்மெண்ட் செய்வார், முந்தி தலைவர் செய்வார், இப்போ கவர்மெண்ட் செய்ய வந்துட்டு இருந்தால் அப்போ யார் கவர்மெண்ட்? நாங்கள் தான் கவர்மெண்ட். எல்லாரும் ஒவ்வொருத்தனும் கவர்மெண்ட் தான், ஒவ்வொருத்தனும் முடிவு எடுக்கணும். அப்போ அவ்வாறான வேலைகளை செய்து இந்த பால் பொருள் உற்பத்தியில் இந்த இறக்குமதி நீங்கள் ஒன்றும் ஏற்றுமதி செய்ய தேவையில்லை. நாங்கள் இப்போ அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். இறக்குமதியை குறைச்சாலே நாட்டுக்கு செய்கிற பெரிய புண்ணியம். அந்த வகையில் தான் அதுக்காக தான் நான் மெஷின்களை எடுக்கிறத பற்றி உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். அதை விட வயல்லையும் நெல் தான் வேறு வருமானம் குறைஞ்ச தொழில் இருக்கிறதுல இலங்கையில். இப்போ அதில் இன்னும் ஒரு அடிஷனலான வருமானம் ஒன்று வயல்காரனுக்கும் கிடைக்குமென்னு சொன்னால் இங்கே இன்னும் கொஞ்சம் தொழில்களை உருவாக்கலாம். இப்போ இந்த கண்டர்கார அன்னைக்கு ஒரு தொழில் கொடுத்துருக்கோம். இதில் நிற்கிற பாய்ஸ் ஒரு தொழில் பெற்றிருக்காங்க. இதில் நிற்கிறவங்க எங்கே Inthira Group டீம் இரவு எங்களுக்கு லேபர்ஸ் கூட பிடிக்க இல்லாமல் போயிட்டு இருக்கிற டீம் எல்லாம் ஏற்கனவே பகலில் வேலை செய்து கலைச்ச டீமை வாங்குவோன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு சந்தோஷமாக தான் வேலை செய்கிறாங்க போது. ஆனால் எல்லாருக்கும் இது ஒரு இது கண்டினியூ பண்ண படைக்கல, தொடரும் பட்சத்தில் இது ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு என்ன. அதுவும் ஸ்பெஷலி விசேடமாக யாழ்ப்பாணத்தில் மாடு வளர்க்குறாக்கள் மேஸில் கன்சன்ட்ரேட்ஸில் தான் வளர்க்கணும். பாவம் உண்மை, அதுக்கு நியாயமான காசு முடியுது. அதுக்கெல்லாம் இவ்வாறான மாற்றீடுகள் இருக்கிற பட்சத்தில் அவங்க இன்னும் வினைத்திறனாக மாடுகளை வளர்ப்பார்கள், நிறைய பாலை உற்பத்தி செய்வார்கள், நாட்டை கடைசியில் முன்னேற்றலாம். அவ்வளோதான் பாயிண்ட். இதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொடர்பு இலக்கம் இதை போன்ற விவரங்களுக்கு உங்களுக்கு மேலதிக விவரங்கள் என் தேவைன்னு சொன்னால் பயப்படாமல் தயவு செய்து அடியுங்கோ, அல்லது ஆன்சர் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. நீங்கள் எங்கே அந்தாண்ட நிற்கிறோம்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்க, பார்த்து இந்த மெஷினை எடுங்கோ. மேல்வார ஆக்களம் வந்து பார்த்து எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. வேலையை குழப்பாமல் நீங்கள் பார்த்து எடுக்கலும்.